மடையில் வாழை பாய மாதரார் குடையும் பொய்கை கோலக்காவுளான் சடையும் பிறையும் சாம்பல் பூச்சும் கீழ் உடையும் கொண்ட உருவம் என்கொலோ அப்படிங்கிற ஆச்சரியம். அந்த ஊர்ல இந்த கோயிலை சுத்தி வாழை மீன் துள்ளு, மாதரார் குடையும் பொய்கை, பெண்கள் அங்க குளிக்கிறாங்க. அது எப்படி சொல்றாரு பாருங்க, குடைந்து குடைந்துன்னு நம்ம மாணிக்க வாசக பெருமான். அது மாதிரி குடையும் பொய்கை கோலக்காவுலா, அப்படி இந்த பெண்கள் வந்து அவ்வளோ ஆஹ் மகிழ்ச்சியா இருக்காங்க. அப்படி அவங்க குளிச்சுட்டு இருக்கும்போது நீ வந்து இப்படியா இருப்ப, சடை என்ன, அது ஒரு பிறை வேற ஒண்ணு வச்சுக்கிட்டு ஒரு சாம்பலை பூசிக்கிட்டு, கீழ் உடை, அது கீழ் உடை இல்லை, கீழ் உடை கோவணம் கிழித்து கட்டப்படுகின்ற உடை போடு, இது கட்டிக்கிட்டா நிப்பார், அழகா பட்டுக்கிட்ட உடுத்திக்கிட்டு பளபளன்னு நிக்காம. இப்படி ஒரு பாட்டுங்க. ஒரு ஏழாம் நூற்றாண்டுல ஆஹ் பிள்ளையாருக்கு இப்படி ஒரு கற்பனை வந்திருக்கு பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு இதை கேட்கும் பொழுது. நான் சொல்றேன் கேளுங்க, திருமுறை மாதிரி இறைவனை கொஞ்சி தீர்த்த ஒரு நூல் உலகத்திலே கிடையாது. கொஞ்சி தீர்த்த நம்மளாம் என்ன முயற்சி பண்ணாலும் அதனுடைய மிச்சம் மீதி தான், அது அதுக்கு ஏதோ திருப்பி பாடுற மாதிரி இருக்குமே தவிர முடியாது. அப்படி நீங்க என்னெல்லாம் கற்பனை செய்ய முடியுமோ இறைவனையும் உங்களுக்கு நீங்க வந்து ஆஹ் இது அத்வைத்தமா இது துவைத்தமா எல்லா தமும் இருக்கும் இதுல. என்னெல்லாம் தத்துவம் சொல்றீங்களோ அதெல்லாம் இருக்கும். ஸோ அப்படி அவர் வந்து கொண்டாடுறார். கீழுடைனா கீழோடு கட்டின கோவனோடு, அதுல இருந்தே கயிறு அப்படின்னு. மொய்யார் தடம் பொய்கை முக்கு முகேரென கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடிங்கிறார்ல மாணிக்க வாசக பெருமான். அது.